R J R Herbal Hospital.
என் பேர் லக்ஷ்மிங்க, டி நகர்லேருந்து வரேன். எனக்கு இருபது வருஷமாக இந்த மூட்டு வலி இருக்குது. ஸ்பெஷல் டாக்டராண்ட பார்த்தேன், அங்கேயும் சரியாகலை. அதுக்கப்புறம் ஒருத்தர் கோட்டைக்கல் நாட்டு மருந்துக்கிட்ட சொன்னாங்க, அதுவும் பதினெட்டு வருஷமாக சாப்பிட்டேன். அதுக்கப்புறமா இப்போ ரொம்ப ரெண்டாவது காலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபதில் ரெண்டாவது காலுக்கும் வந்துடுச்சு. என்னால் சுத்தமாக ஒரு கால் கூட எடுத்து வைக்க முடியல. அதனால் இப்போது அதுக்கப்புறமா அங்கே தான் போய் சாப்பிட்டேன் கோட்டைக்கல்ல, சரியாகலை. அதுக்கப்புறம் ஊசி போட்டிருக்கேன் மூணு தடவை. முதல் தடவை போடும்போது தான் கேட்டுச்சு, ரெண்டாவது தடவை மூணாவது தடவை சுத்தமாக கேட்கல. அதுக்கப்புறம் ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனால் அவங்க ரெண்டரை லட்சம் கேட்டாங்க ஆப்ரேஷன் பண்ண ஒரே ஒரு முட்டிக்கு. எனக்கு அவ்வளோ வசதிப்படாது. அந்த டிவியை பார்த்துன்னே இருந்தேன்னா வீட்டுக்குள்ளேயே இருந்ததுனால டிவி பார்ப்பேன் எப்போவுமே. அந்த டிவி அட்வர்டைஸ்மெண்ட்டில் என் பொண்ணுக்கிட்ட சொன்னேன், அந்த நம்பரை பார்த்துட்டு சொன்ன உடனே அவள் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு நீங்கள் வாங்கன்னாங்க. வந்து நாடி பிடிச்சி பார்த்துட்டு அஞ்சு நாள் அட்மிஷன் ஆகி மருந்து சாப்பிட்டுன்னு இருக்கிறேன் இப்போ. ஆனால் இப்போ மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா இருக்குது, நல்லா இருக்கிறேன். அதனால் ரெண்டாவது தடவை வந்திருக்கிறேன். வரும்போது ஸ்டிக்கு வச்சுக்கின்னு முடியாமல் வந்தேன். இப்போ ஸ்டிக் இல்லாமல் என்னால் நடக்க முடியுது கொஞ்சம் தூரம். சந்தோஷம், நல்லா இருக்குதுண்ணா. ஆர்ஜே ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
R J R Herbal Hospital.